ஸ்னேகாவின் உருவத்தை விட பல மடங்கு அவன் பெரிதாக இருந்ததால் எவ்வளவு முயற்சித்தாலும் அவளால் அந்த மொட்டைத்தலை ரவுடியின் பிடியிலிருந்து ஸ்னேகாவால் தப்பிக்கவே முடியவில்லை. அவனுடைய இறுக்கமான பிடியில் ஸ்னேகாவின் வெள்ளை நிற கை சிவந்திருந்தது. பின் இறுக்கமாக அவன் பிடித்திருந்த கையை முதலில் விடுவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வேகமாக மொட்டைத்தலை ரவுடியின் கையை ஆக்ரோஷமாக கடித்தாள். அவள் கடித்ததில் மேல் வரிசை பற்களும் கீழ் வரிசை பற்களும் அவன் கையில் ஆழமாக பதிந்தது. வலியால் கத்திக்கொண்டே அவளுடைய கையை விட்டான். அவன் ஒற்றை காலை மேலே தூக்கிக் கொண்டு தன்னுடைய கைகளை உதறிக்கொண்டே வலியால் துடித்துக் கொண்டிருந்தான். இந்த சமயத்தை உபயோகப்படுத்திக் கொண்டு ஸ்னேகா வேகமாக பாத்ரூம் வாசலை நோக்கி ஓடினாள். ஆனால் அவளை விடாமல் துரத்தி பிடித்த மொட்டைத்தலை ரவுடி அவன் கையில் வைத்திருந்த சரக்கு பாட்டிலை எடுத்து,
என்ன தைரியம் இருந்தா என்னை இந்த மாதிரி பண்ணிட்டு ஓட நினைப்ப? ஒரு தடவை என்கிட்ட சிக்கின யாரும் தப்பிக்கவே முடியாது.
என்னாச்சு என்று நினைத்து கொண்டே மெதுவாக தன்னுடைய கண்களை திறந்து பார்த்தாள் ஸ்னேகா. ஆனால் அந்த மொட்டைத்தலை ரவுடி வாயில் ரத்தத்துடன் தரையில் விழுந்திருப்பதை பார்த்த ஸ்னேகா சுத்தி முத்தியும் பார்த்தாள். அப்பொழுது, ஸ்னேகா, are you alright என்ற குரல் கேட்க அந்த சத்தம் வந்த திசையை திரும்பி பார்த்தாள். அந்த மொட்டை தலை ரவுடி வைத்திருந்த பாட்டிலை கையில் பிடித்துக்கொண்டு சூர்யா நின்றிருந்தான். சூர்யாவையும் அந்த மொட்டை தலை ரவுடியையும் மாறி மாறி பார்த்த ஸ்னேகா, நீதான் அவனை அடிச்சு என்ன காப்பாத்துனதா என்ற ஸ்னேகா அந்த மொட்டை தலை ரவுடியின் பிடியால் சிவந்து போன கையை வைத்து ஊன்றி தட்டு தடுமாறி எழுந்து நின்றாள். சூர்யாவை தொடர்ந்து வந்த பிரீத்தி வேகமாக ஸ்னேகாவை தாங்கிக் கொண்டாள். ஸ்னேகா, இங்க என்ன நடந்துச்சு? அவன் ஏன் உன்னை அடிக்க வந்தான் என்று பிரீத்தி பதட்டத்துடன் கேட்டாள். இவன் என்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தான். என் கையை இறுக்கமா பிடிச்சிருந்தனாலதான் சிவந்துருச்சு. அதான் அவன் கிட்ட இருந்து தப்பிக்க நான் கடிச்சேன். அந்த கோவத்துலதான் பாட்டில் அடிக்க வந்தான் என்று மீண்டும் அந்த மொட்டை தலை ரவுடியின் கையை பார்த்தாள். ஸ்னேகா இவ்வாறு கூறிக்கொண்டிருக்கும் பொழுது பிரதாப்பும் இன்பாவும் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தனர். ஸ்னேகாவின் இந்த நிலைமையை பார்த்த பிரதாப் கோபத்தில் அடிபட்டு கீழே விழுந்திருந்த அந்த மொட்டை தலை ரவுடியை இன்பாவுடன் சேர்ந்து அடிக்கத் தொடங்கினான். ஏற்கனவே சூர்யாவிடம் அடிவாங்கி எழுந்திருக்க முடியாமல் படுத்து இருந்த அந்த மொட்டை தலை ரவுடியால் பிரதாப் இன்பாவின் அடியை பொறுத்து கொள்ள முடியவில்லை. வலியால் கத்த ஆரம்பித்தான். ஆனாலும் விடாமல் அவனை மாறி மாறி பிரதாப்பும் இன்பாவும் அடித்துக் கொண்டே இருந்தனர். போதும், இதுக்கு மேல அடிச்சா செத்துருவான், விடுங்க என்ற சூர்யா பிரதாபின் கையை பிடித்தான். சட்டென்று சூர்யாவின் கையை உதறிவிட்ட பிரதாப் சூர்யா தொட்ட இடத்தில் வேகமாக தூசி தட்டுவது போல தட்டிவிட்டான். அதுவரை யாரும் காப்பாற்ற மாட்டார்கள் என்று ஸ்னேகா நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது சூர்யா காப்பாற்ற வந்தது அவள் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த செயல் சூர்யாவின் மீது வைத்திருந்த பகையை லேசாக தகர்த்து எரித்தது. ஆனால் இப்பொழுது அந்த ரவுடியை விட்டுவிடும்படி சூர்யா கூறியது ஸ்னேகாவுக்கு பிடிக்கவில்லை. உனக்கு பயமா இருந்தா ஓரமா போய் உட்காரு, இல்ல பயமா இருந்தா கண்ணை மூடிக்கோ என்ற இன்பா சூர்யாவை பற்றி முழுவதுமாக தெரியாமல் கிண்டல் செய்தான்.
போதும், இந்த அடி அவன் லைஃப் லாங் மறக்க மாட்டான்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட போலாம் என்ற ஸ்னேகா கேபினை நோக்கி நடந்தாள். பிரீத்தியும் அவளை தாங்கிக் கொண்டே கேபினுக்கு சென்றாள். பிரதாபும் இன்பாவும் மொட்டை தலை ரவுடியை அடிப்பதை அப்படியே நிறுத்திவிட்டு கேபினுக்கு சென்றனர். சூர்யா எதையும் பேசாமல் கடைசியாக கேபினுக்குள் நுழைந்தான். ரொம்ப பயமா இருந்தா சொல்லு சூர்யா, இப்ப கூட நீ கார்ல கிளம்பலாம். ஓ சாரி, உன்கிட்ட சொந்தமா கார் கூட இல்ல தானே, பேசாம ஆட்டோ புடிச்சு கொடுக்கறோம், அப்படியே கிளம்பிடு என்று பிரதாப் பேசி முடிக்க இன்பா தன்னுடைய சிரிப்பை அடக்க முடியாமல் சத்தமாக சிரித்தான். சூர்யா அவர்கள் பேசிய எதையும் பெருசாக எடுத்துக்கொள்ளவில்லை. லேசாக சிரித்துக்கொண்டே சேரில் அமர்ந்தான். அதே நேரம் மொட்டை தலை ரவுடி தரையில் அடிபட்டு விழுந்து கிடப்பதை பார்த்த ரவுடி கும்மல், ராக்கியண்ணா, உங்களை யார் அடிச்சா என்று கூட்டத்திலிருந்து ஒரு ரவுடி வேகமாக மொட்டை தலை ரவுடியை தூக்க அவன் கூடவே மற்ற ரவுடிகளும் சேர்ந்து அவனை தூக்கிக் கொண்டு சூர்யா இருந்த பக்கத்து கேபினுக்குள் நுழைந்தனர். அந்த கேபின் உள்ளே பூ போட்ட சட்டை அணிந்து கொண்டிருந்த ஒருத்தன் மொட்டை தலை ரவுடி அடிபட்டு தரையில் மயக்கத்தில் இருப்பதை பார்த்து சட்டென்று எழுந்து நின்றான். அவன் எழுந்து நிற்க கூடவே சுத்தியிருந்த மற்ற ரவுடிகளும் எழுந்து நின்றனர். மொட்டை ரவுடியை அந்த நிலைமையில் பார்த்தவனின் முகம் கோபத்தில் கொந்தளித்தது. அவன் வேறு யாரும் இல்லை, பார் ஓனர் மகேஸ்வரன் தான். ஏற்கனவே ஒருமுறை பிரீத்தியை கடத்திய விவகாரத்தில் சூர்யாவிடம் சிக்கிய அதே மகேஸ்வரனின் அடியால்தான் அந்த மொட்டை தலை ரவுடி. ஆனால் இப்பொழுது இது சூர்யாவின் விவகாரம் என்று மகேஸ்வரனுக்கு தெரியாது. தன்னுடைய அடியால் நிலைமையை பார்த்த மகேஸ்வரன், யார் இப்படி பண்ணது என்று அவன் முன்னே இருந்த டேபிளை தன்னுடைய கையால் தட்ட,
மகேஸ்வரன் சார், கேபின்ல இருக்க ஒரு பொண்ணு
என தட்டு தடுமாறி அரை மயக்கத்தில் மொட்டை தலை ரவுடி பதில் கூறினான். இங்க இருக்கிற எல்லா கேபினையும் தேடுங்கடா, இவனை அடிச்ச எவனும் உயிரோட வெளியே போக கூடாது என்று மகேஸ்வரன் கூற, அடுத்த நொடியே அங்கிருந்த அனைவரும் வேகமாக தங்களுடைய கையில் இருந்த ஆயுதத்தை சட்டையில் சொருகிக் கொண்டு ஓடினார்கள். மொட்டை தலை ரவுடி ராக்கி மகேஸ்வரனை பார்ப்பதற்காக சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் வந்தான். சென்னையில் பெரிய ரவுடியான ராக்கி மகேஸ்வரனின் உயிர் நண்பன். கோயம்புத்தூருக்கு சிறு வேலை காரணமாக வந்தவன் அப்படியே மகேஸ்வரனை பார்க்க வந்தான். பரம்பரை ஹோட்டலில் மொத்தம் 100க்கும் மேற்பட்ட பிரைவேட் கேபின் உள்ளது. அந்த 100 கேபினில் பிரதாப் இருந்த அறையை 10 நிமிடத்தில் கண்டுபிடித்தனர். சார், கண்டுபிடிச்சிட்டோம், கேபின் 10ல தான் இருக்காங்க என்று மகேஸ்வரனுக்கு போனில் தகவல் வந்தது. அதற்குள் பிரதாபையும் இன்பாவையும் மகேஸ்வரனின் ரவுடிகள் அடிப்பதற்கு கேபினை உடைத்துக் கொண்டு உள்ளே நுழைந்தனர். கதவை உடைத்துக் கொண்டு திடீரென்று 4-5 ரவுடிகள் உள்ளே வந்ததை பார்த்த பிரீத்தியும் ஸ்னேகாவும் பயந்து போனார்கள். அதில் ஒருத்தன் வேகமாக ஓடி வந்து பிரதாபின் சட்டையை பிடித்துக் கொண்டான். வேகமாக அவனிடமிருந்து விலகிக் கொண்ட பிரதாப் அவனை ஓங்கி அடித்ததில் அந்த கேபினை சுற்றி இருந்த மற்ற ரவுடிகள் பின்வாங்கினார்கள். யாருடா நீங்கெல்லாம் என்னோட ஹோட்டலுக்குள்ள வந்து ஏமலையே கை வைக்கிறது? மரியாதையா ஓடி போய் உங்க பாச கூட்டிட்டு வா என பிரதாப் தன்னுடைய கைகளை முறுக்கிக் கொண்டு கேட்டான். அப்பொழுது அவன் அருகே நின்றிருந்த இன்பா, இவங்க எல்லாரையும் என்ன பண்ணலாம்? எல்லார் கையையும் வெட்டிடலாமா என்று இன்பா சர்வ சாதாரணமாக கூறினான். பல நகைக்கடை நடத்துவது சாதாரணமான விஷயமில்லை. இன்பாவிற்கு பல ரவுடிகளின் தொடர்பு இருந்த தைரியத்தில் பேசினான். அப்பொழுது,
என்ன தைரியம், என்ன நீ கூப்பிட்டதா சொன்னாங்க
என்ற ஒரு குரல் கேட்க சுற்றியிருந்த ரவுடிகள் வேகமாக ஒரு பக்கமாக வழிவிட்டு நின்றனர். மகேஸ்வரனும் ராக்கியும் உள்ளே நுழைந்தனர். மகேஸ்வரனை பார்த்தவுடன் இன்பாவின் கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. பயத்தில் பிரதாபை திரும்பி பார்த்தான். பிரதாபும் பயத்தில் வேர்த்து விறுவிறுத்து போய் நின்றிருந்தான்.
இங்க யாருடா இவங்களோட பாஸ பார்க்கணும்னு கேட்டது? நீயா நீயா
என மகேஸ்வரன் மாத்தி மாத்தி பிரதாபையும் இன்பாவையும் பார்த்து கேட்டான். பெரிய சிக்கலில் இருவரும் மாட்டிக்கொண்டோம் என்று நினைத்து கொண்டே ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஒரு அடி முன்னே எடுத்து வைத்த இன்பா,
ஹலோ சார், நான் தான் இன்பா, ஹரி ஜுவல் ஷாப் வச்சிருக்கோம். என்னோட அப்பாவை உங்களுக்கு நல்லா தெரியும்
என்று தன்னுடைய கையை நீட்டினான்.
ஐயோ சாரி சார், ஹரி சார் பையனா? எனக்கு தெரியாம போச்சு, என்னை மன்னிச்சிடுங்க, தெரியாம பண்ணிட்டேன்
என இன்பாவின் முன்னால் கையை கட்டிக்கொண்டு குனிந்தபடி மகேஸ்வரன் நின்றான். மகேஸ்வரனே தனக்கு பயந்து போய் நின்று கொண்டிருப்பதை பெருமையாக நினைத்து பின்னால் நின்றிருந்த அனைவரையும் சிரித்துக்கொண்டே சுத்தி பார்த்தான். உதட்டில் லேசான சிரிப்புடன் நின்று கொண்டிருந்த இன்பா அடுத்த நொடியே வலியால் கத்த ஆரம்பித்தான்.
உங்க அப்பன் பெரிய கொம்பனா? உன் அப்பனே என் காலு கீழே தான் விழுந்து கிடப்பான். நேத்து முளைச்ச காளான் நீ யாரு கை காலை வெட்டணும்னு சொன்ன
என இன்பாவின் கைகளை முறுக்கிக் கொண்டே மகேஸ்வரன் கேட்டான். வலியால் இன்பா கத்த அந்த சத்தம் பத்தவில்லை என்று மேலும் வேகமாக முறுக்கினான். அப்பொழுது பிரதாப் வேகமாக மகேஸ்வரன் அருகில் வந்து,
சாரி சார், ப்ளீஸ் விட்டுருங்க, அவன் தெரியாம ஏதோ ஜோக்குக்கு சொல்லியிருப்பான், விட்டுருங்க
என பிரதாப் அவன் முன்னே பணிவாக பேசினான். அப்போ நான் ஒரு ஜோக் சொல்லட்டுமா என்ற மகேஸ்வரன் இன்பாவின் வாயை கிழிக்க சொல்லி அங்கிருந்த ரவுடிகளுக்கு உத்தரவிட்டான். அந்த ரவுடிகளும் தங்களுடைய கைகளால் இன்பாவின் வாயை கிழிக்க ஆரம்பிக்க அதை தடுக்க வந்த பிரதாபை ஓங்கி மிதித்தான். பிரதாப் அங்கிருந்த சேரில் விழுந்ததில் அது ரெண்டு துண்டாக உடைந்தது. அப்பொழுது ஒரு குரல் மகேஸ்வரனின் பின்னாலிருந்து, போதும் நிறுத்து என்று கேட்டது. சூர்யா அதே அறையில் இருப்பது மகேஸ்வரனுக்கு தெரியாது. சூர்யாவை மீண்டும் பார்த்தால் மகேஸ்வரனின் நிலை என்ன?